போன முறை நாங்க வெள்ளத்துல அங்க கோயில்ல இருந்தோம். இதுக்குதான் இவர் அண்ணா வந்தவர்.
சைக்கிள் மகளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கும் இல்லையோ, செலவோட போயிடும். பேர் என்னம்மா?
திவ்யா.
திவ்யா.
பிள்ளைக்கு இந்த சைக்கிளை நான் கொடுக்குறேன்.
சரி.
சரியா?
கை தட்டி விடுவோமா?
கொஞ்சம்
சரி.
இந்த துறப்படுத்து போடணும், அப்ப அடுத்தோண்டு ஓடிடுவேன்.
இப்போ சைக்கிள் கிடைச்சதுக்கு மிச்சம் சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம். என்ன இது ஒரு ஊர், இதுக்கு முதல் ரெண்டு ஊருக்கு போயிருக்கோம். என்ன மாதிரி உணர்றீங்க?
கொஞ்சம் கஷ்டமான நிலைமை தான். நான் என்ன
சாதாரணமாக வீடியோ பார்த்துட்டு அடே இவன் ஒரு அரைமாத்த வீடியோ போடுறான், யாருக்கும் உடைய சைக்கிள் கொடுக்குறான் அப்படி என்ற மாத்திரம்தான் அதில் தெரியும்.
இது சரியான கஷ்டம்.
இந்த உதவியை நாங்கள் கடைசியில் நாங்கள் மறக்க மாட்டோம்.
ஆளை படிப்பிச்சா சரி, நல்லா படிக்க சொல்லி பார்க்குற நேரத்தில் படி படின்னு சொன்னா சரி.
வணக்கம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களை கிராமத்தை ரொம்ப பின்தங்கின கிராமம் உண்டு. என்னென்னு சொன்னால், எத்தனை அரசியல்வாதிகள் வந்தாலும் எவ்வளோ விஷயங்கள் வேட்பாளர் தேர்தல் டைமில் வேட்பாளர்களுக்கு அளவு கணக்கு இல்லை, எல்லாரும் வந்து போவாங்க. ஆனால் தேர்தல் முடிய எங்களால் இந்த ரோட்டால் நாங்கள் போய் வர்ற அளவு கூட எங்களுக்கு இந்த ரோட் வசதி இல்லாமல் தேர்தல் முடிஞ்சதும் அவங்கள வேலையை அவங்க பார்க்க வலிக்கிறாங்க.
வசதி இல்லை.
நாங்கள் போக்குவரத்து கூட சரியான கஷ்டப்படுறோம். உங்கள்கிட்ட இந்த ரோட்டை செஞ்சுதாங்கன்னு சொல்லி கேட்க இயலாது. உங்களால் யார்டையும் கதைக்க இயலுமெண்டா கதைச்சி எங்களுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று செய்தாங்க.
சரி, கட்டாயம் கட்டாயம்.
ஓகே, thanks.
நிலைமை தெரியுது, ரோட்டு நிலைமை
தெரியுது. நாங்களே அரைவாசியில் நின்று நாங்களை விட இல்லாமல் நாங்கள் எலும்பரையும் கதைக்கிறோம், தெரிஞ்சாக்களோட கதைச்சு பார்ப்போம் என்னென்ன. சரி, ஓகே அங்கிள், நன்றி.
கோயிலை கொண்டே காட்டுவோம். கோயிலுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. கோயிலை காட்டுவோம்னா நினைச்சது. இப்போ அங்கே நிறைய ஜனம் இருக்குது பார்த்து கொண்டு.
கோயில்லையோ?
கோயில் இல்லை. ஆனால் நீங்கள் வரையில்லாத கட்டத்தை
கார் போவாது,
காரும் வராது. நாங்கள் கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு.
இதுக்கால வேற கஷ்டம், டைமும் பிரச்சனை.
டைமும் பிரச்சனை.
இன்னொரு முறை வேற. சரிதானே? சந்தோஷம். ரைட், நாங்கள் அடுத்த ஊருக்கு மீதி ரெண்டு சைக்கிள் கொடுக்கணும் என்னென்னு பார்ப்போம். சரியா அண்ணா? ஓகே, சரியா? ஓகே, நன்றி. வடிவா படிங்க. ரைட், சரி. நல்லா மார்க்ஸ் எடுத்தா எங்களுக்கு கோல் அடிக்கணுமே.
பாஸ் பண்ணா
பாஸ் பண்ணா அடுத்த கட்டம் நாங்கள் முயற்சி எடுப்போம் என்ன செய்யறேன்.
உதவி செய்வோம், படிக்கிறதுக்கு நிறைய செய்வோம்.
அடுத்தது முயற்சி எடுப்போம். நீங்கள் என்ன ரிசர்ச்னு சொல்லுங்க. உங்களோட மகனையும் பார்க்கல அவரை நல்லா படிக்க சொல்லுங்க. சரியா? ஓகே.
மெதுவாக இருக்கணும் சைக்கிள்.
கூட கிடை கொஞ்சம் நெளிஞ்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். நாளைக்கு எல்லாம் சரியா இருக்கா பாருங்க.
ஓடி போகும். என்ன மூடி தான் கழுவி.
ஓகே, அடுத்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். 2 சைக்கிள் கொடுக்கறதுக்காக. அங்கே போட்டோ எடுத்துட்டீங்களா? நம்பர் தாங்க எடுப்போமா? சரி, சினிமா போட்டோ
நம்பர் எடுத்து போட்டு அந்த ரிசீட்டை போட்டு கொடுக்கலாம்.
போற இடம் ஃபுல்லா பான் வண்டி கலைக்குது. தெரிஞ்சுட்டு நீங்க பான் வாங்கி
வாங்கி கொடுத்த விஷயம் வெளியில
பின்னால அவர் இதுக்கே வர்ற பாத்தீங்க.
கொஞ்சம் மங்கால பார்த்துட்டு சொல்ல மாட்டீங்களா?
சொல்லி விடுங்க.
அங்கால பார்த்துட்டு
அது கிளியரா எடுக்கும். என்ன எடுக்கும்
தெரியல, அவசியம் இல்லை. அங்க இந்த வாராக்கள் ஒரு கதைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ளே எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதுக்கு கொடுத்து போட்டு கூட போயிருக்கலாம்.
அதுக்கும் போதுங்க.
உண்மையா தேடி கொடுக்குறாங்க. ஆனா அது இந்த இவரான் சுபாஷ் தம்பி.
கொஞ்சம் ஸ்கூல் பிள்ளைகள் கொஞ்சம் சின்ன ஊருக்கு கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு புத்த பேக்குகள் அந்த சப்பாத்துகள் பார்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுங்க.
பாப்போம், நான் செய்கிறேன். செய்வோம். வேற ஒரு இடத்துல காய்க்கு செய்வோம். புத்த பேக் இது என்று கேட்டுறோம், பதிவு எடுப்போம். இவர் தான் சுபாசன் சொல்லி தம்பி.
இவரா இந்த லெவலில் அங்கால இருக்கிறவரா?
இந்த அவர் தான் இந்த யூடியூப்
அப்படியா?
எல்லாம் எடுத்தாச்சு. சரியா? சரிதானே?
இவதான் மெயின்.
ஓ, ரைட் ரைட். ஓகே, இப்போ என்னென்றால் நம்பர் நாங்கள் எடுத்து வச்சாங்க. அந்த பில் கொண்டாதபடியால் பிறகு பில் எடுத்து கொடுப்போம். ஏன்னா களவுகள் போனாலும் நம்பர் படி பிடிக்கலாம். ஆனால் எந்த கிராமம்
இது? வந்து நல்ல சின்ன கரிசல். சின்ன கரிசல்,
மன்னார் சின்ன கரிசல். அங்கால கொஞ்ச தூரம் போனால் பேசால பேசால இதை பாதால போகலாம்.
அங்கால பேசால. பேசால
என்ன இப்போ எப்படிப்பட்ட குடும்பத்தினருக்கு இந்த சைக்கிள் போக போகுது?
இப்போ வந்து ஓலத்தொடுவான்னு சொல்லி இங்கே ஒரு 3 கிலோமீட்டர்.
ஓலத்தொடுவா தெரியும். ஓலத்தொடுவா அங்கே பின்ன பெரிய சேர்ச்சும் இருக்குது.
கத்தர் கோயில் இருக்கு.
கத்தர் கோயில்
அங்கே உள்ள ஸ்கூலு தான் போறது. ஒரு இங்கேருந்து 3 கிலோமீட்டர் கிட்ட. அவரும் அன்றாடம் கூலி வேலை, கடற்தொழில்.
என்ன வேலை செய்றீங்க?
கடத்தொழில் போகிற கூலி.
பேர் என்ன உங்களோட?
என்னுடைய தீவன்.
தீபன். இதாட்ட வீடு நீங்கள் இருக்கிற வீடு உங்களோட தான். அவாக்கு என்ன அம்மா போட்டிருக்கா? அம்மாவுக்கு அம்மா போட்டிருக்கா. அப்போ பெரிய அளவில் வருமானம் இல்லை.
இல்லை.
சைக்கிள் மகளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கும் இல்லையோ? இல்லை இருக்கு, ஆனால்
ரெண்டாவது கூலி வேலைக்கு போகிற
செலவோட போயிடும். பேர் என்னம்மா?
திவ்யா.
திவ்யா, எத்தனையா படிக்கிறீங்க?
8ஆம் ஆண்டு.
8ஆம் வகுப்பு. சரி, உங்களுக்கும் இந்த 6 சைக்கிளில் ஒன்று கிடைச்சிருக்கு. சரியா? இந்த 6 இந்த தாத்தா தான் ஸ்ரீ தாத்தா கனடால இருந்து
தாத்தா இந்த மலர்
அம்மா, அடுத்தது அம்மம்மா. சரி, யார் யார் கொடுக்குறேன்னு சொல்லுங்க அங்கிள்.
இந்த சைக்கிள் வந்து பொன்னுத்திரை சிவனேந்திரன், அவர் என்னுடைய ஒய்ஃபின் ஒன்றை விட்ட தம்பியார். அவருடைய பேரால இந்த ஒரு சைக்கிளை நான்
பிள்ளை கொடுக்குறோம்.
ஓ, இந்த பிள்ளைக்கு இந்த சைக்கிளை நான் கொடுக்குறேன்.
சரி கை தட்டி விடுவோமா?
சரியா? பொன்னுத்துரை சிவனேந்திரன்.
சரி, நீங்கள் என்ன செய்யுங்க, இப்படி ஓடிட்டு வாங்க.
ஓடிவியல சைக்கிள்
அப்படியே போட்டு வாங்க. அப்படியே பாதை பிளாக் பண்ணிருக்குதானே.
ஓடி காட்டுங்க வாப்போம். வீடியோ தான் அப்படி ஓடிக்கல.
ரைட். சீட் எட்டாது.
அது
அப்படியே திரும்பி வாங்க, திரும்பி வாங்க.
அப்ப இந்த சமர் கோடி பழகினா வந்தால் பிறகு
சூப்பர்.
எல்லாம் சின்னங்களா இருக்கு. கொஞ்சம் பெரிய ஆட்களாக தான் சைக்கிள்.
எட்டாம் ஆண்டு இருந்தீங்கன்னா
அவங்க 10 11 மட்டும் அவங்களுக்கு தேவைப்படும்.
அதுக்காக தாப்பனை எடுத்துக்கொண்டு ஓடுற இல்லை, அப்பா கொடுக்க கூடாது.
வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
உங்கள்கிட்ட படிப்பு தேவைக்கு பள்ளிக்கூடம் போகிறது வேற தான் கொண்டாந்து பார்க் பண்ணி போடுறோம்.
இப்போ எத்தனாம் படிக்க? எத்தனாம்? எட்டாம் வகுப்பு.
எட்டாம் வகுப்பு.
சரி, அப்போ 8 நாள் 9, 10, 11 இருக்குதானே. அதுக்குள்ள கொஞ்சம் வளர்ந்துவீங்க. ஏன் வளர்றீங்க? இல்லை, ஏன் வளர்றா இல்லை?
இங்க இது இது பூட்டு இருக்கு. இங்க இங்க காட்ட வேணும். இங்க இதான் இப்படி அமர்த்தினால்
பூட்டு தெரியும் தெரியும்.
இந்த துறப்படுத்து போட வேணும். அப்பா எடுத்தோண்டு ஓடி இருப்பார். இங்க இப்படி திருப்பிட்டால் துறந்து விடுமா?
சரியா? என்ன அப்போ இனி பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வளர்ந்துருவா தானே.
சாமான் கடையில் போய் சாமான் வாங்குறாண்டா இதுக்குள்ள வாங்கி கொண்டு வந்து அப்பா அம்மா கொடு.
சரி, இப்போ இந்த தாத்தாக்கு என்ன சொல்ல போறீங்க? தேங்க்யூவா?
ஓகே.
சரி, நல்லா படிக்கணும். என்ன அடுத்த முறை இப்படியே சுத்தி கொண்டு நாங்க வருவோம். விலைக்கு பார்ப்போம். உங்களோட வேண்டாம் பதவி இருக்கல்ல.
சரியானே? சைக்கிள்
கெட்டிக்காரி. சரி,
வந்துடக்கூடாது.
மற்ற வேற
என்ன சொல்ல போறீங்க?
இல்லை இல்லை, நீங்கள்
உங்களுக்கு நான் பெரிய கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.
நன்றியா. சரி, இதான் ஆரங்கள் தந்தது பேர் என்ன?
இது வந்து பொன்னுத்துரை சிவனேந்திரன், என்னுடைய ஒய்ஃபினுடைய தம்பியார். அவருடைய பெயரால இந்த சைக்கிள்.
பொன்னுத்துரை சிவனேந்திரன் அங்கிள், உங்களுக்கும் நன்றி. இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் வராட்டியும் எங்கள் அங்கிள் மூலமாக இந்த சைக்கிளை இந்த தங்காக்கு கொடுக்க செய்யறதுக்காண்டி மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கும்.
ஏன்னா அவருக்கு பொம்பளை பிள்ளைகள் இல்லை, அவருக்கு பொம்பளை பிள்ளைகள் இல்லை. ஆன முறையில் அவர் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இதை கொடுங்கன்னு சொல்லிவிட்டார். அவருக்காக கொடுத்தாச்சு.
சரி, சந்தோஷமா.
அந்த அங்களுக்கு நன்றி சொல்லி விடுற அந்த வீடியோ பார்த்து நன்றி கும்பிட்டு சொல்ல வடிவா அங்கிள் நன்றி.
சரி, கொண்டு வாங்க உங்களுக்கு கவனமா.
இதெல்லாம் கழுவி போட்டி இருக்குது, ஒரு செலவும் இல்லை உங்களுக்கு. ஆனா எல்லாம் கழுவி போட்டியெல்லாம் இந்த மாதிரி தான் தந்திருக்கிறோமா. நீங்க ஒன்றும் செலவழிக்க தேவையில்லை. உள்ள ஒழுங்கா பள்ளிக்கு போய் படிச்சா சரி. வேற ஒன்றும் நீங்கள் வேலை செய்ய போகிறதில்ல. படிச்சு நல்லா படிச்சு காட்டினா சரி. சரியாமா?
அவாட்ட கொடுங்க.
ஆஜி.
அங்கே இப்போ இதுதான் இருக்கிறீங்களோ?
ஓ, உள்ளுக்க போகலண்ணா.
உள்ளுக தண்ணி இல்லாபடியா இருக்கிறீங்க.
ஓ, போன முறை நாங்க வெள்ளத்துல அங்க கோயில்ல இருந்தோம்.
அது ஒரு பிரதேச
ஆ
இதுக்குதான் இவர் அண்ணா வந்தவர் பார்க்க. நான் வீட்டுக்காரர் இங்க இருந்தோம்.
சேவனா இருந்தவர் அவராலையும் இல்லை.
இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இந்த பிறகு இந்த வந்த தண்ணியில.
ஆ வீட்டுக்குள்ள தண்ணி இல்லாதபடியா உள்ளுக்கு தான் இருக்கிறீங்க.
இல்ல ஃபுல்லா வெள்ளத்துல ஃபுல்லா வெள்ளம். புருஷனும் முஞ்சாதி மேசையில வந்து நின்று நான் வந்து வாக்கிக்க முதல் வெள்ளத்துக்கு வந்து வாக்கிக்கல ஒன்றும் செய்யலாம் வந்து எல்லாமே அப்படி
எப்போ? ஆ மலைக்குள்ள. ஆ இப்போ இஞ்சாலையும் அப்படித்தானே இருக்கு தண்ணி.
என்னப்பா
அந்த வீடு அவரை உள்ளமே அப்படி விட அப்படிதான்.
ஆ
ஆனா பொய்விட்டோட எப்படித்தானே வெள்ளம் வெள்ளம்.
பரவாயில்லைக்கு பரவாயில்லை.
இப்போ பாருங்க, முன் வீடும் அப்படித்தான் இருக்குது, தண்ணிக்குள்ளே தான். ஓ
அப்படியா?
இப்படியே இஞ்சால இருக்கிற எல்லா இடமும் தண்ணி நிறைஞ்சதா? நான் பள்ளிக்கூடத்தில் போய் இருந்தேன். நீங்களே பள்ளிக்கூடத்தில் இருந்தீங்க?
ஓ, கோயில்ல இருந்தோம் நாங்க.
வரிஞ்ச மட்டும் விழுந்துட்டா
கோயிலில் இந்த எந்த கோயில்?
இதுல இருக்கு
இந்த எங்கட இதுல பக்கத்துல இருந்த கோயில்.
ஆ
கோயில் இருக்கு. அங்கால ஒரு ஆடியன்ஸ் பண்ணுவாங்க இல்லை தான் சின்ன இருந்தது.
வரிஞ்ச வேலி எப்படி
அது வேலி வேலி.
ஓ,
ம்
வேலி எப்படி
நாங்க வேலி திருப்பி எடுப்போம்னு சொல்லி ராட்டி வந்து
அவங்க
ஆ பாருங்க தண்ணி.
மறுபடியும் வந்துட்டு அப்படியே விட்டு போட்டுட்டாரு. அப்படி பிறகு பார்ப்போம். தண்ணி தோண்டும் போது தண்ணி வந்துச்சு.
தண்ணி தான் வரும்.
பிறகு சரி கொஞ்சம் ஒரு கிழமை போட்டு திருப்பி நட்டி விடுவோம் வேலியை அந்த பக்கம் மறுபடி வந்துட்டு
சரி, இப்போ வேலி தேவையில்லை தானே. இதுக்கால யார் வர போகிறாங்க? என்ன வராதானே?
மாடு ஆட ஒண்ணும் உள்ள வராது. நாங்களும் கேட்டு அடைக்கிறது இல்லை.
தண்ணி என்ன வராது,
இங்கால காணி இல்லை கேணி,
தேனி தேனி
கேணி அது.
இங்கால கேணி காணி என்ன கிடைக்கல.
ஆனா எந்த வருஷமும் வெள்ளம் பிடிச்சதே இல்லைண்ணே.
இந்த முறை
2023ஆம் ஆண்டு வந்த வெள்ளம் ஒரு ஒரு வருஷம் கேப் பண்ணி கொடுத்தது. ஆனா போன வருஷத்துல 2 வருஷம் சரியான மழை தொடர்ந்து வருது.
தொடர்ந்து வருது.
போன வருஷமும் இதே
எல்லா இடம் நிற்காத இடமே எல்லாம்
நான் பிறந்த
நிலைமை.
நிற்கிது புதுசா வெள்ளம்.
காலத்துல இப்படி வெள்ளம் பிடிச்சதே கண்டதே இல்லை.
பேர் என்ன உங்களோட?
ஜெயன்.
ஜெயன். ஆ அதுலேயும் இருந்தவர் அப்படியே சேர்ந்து வந்துட்டார் என்னண்டு. சரி, அங்களவுக்கு இந்த ஷர்ட் எழுதல் கொடுத்துருக்கிறார்.
பிளவுஸ்கார் வச்சிருந்தது.
சரி, என்ன எங்கே இருக்கிறீங்க? வீடு வீடு பக்கத்தில். ஆ சரி சரி.
இது பேக்கு தான் கேட்குது.
ம் சரி, ஓகே. ம் ஓகே. இப்போ பாருங்கள், இந்த வெள்ளத்துக்குள்ளே மிதக்கிறதான இந்த குடும்பத்தினருக்கு தான் நாங்கள் இந்த சைக்கிளை கொடுக்க போகிறோம். கதைப்போம் என்ன ஆண்டி? வணக்கம் அக்கா. அக்கான்னு பேர் என்ன?
சுகந்தி.
சுகந்தி. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
3 பேர் இருக்கு.
3 பேர். இவர் எத்தனையாவது மகன்?
ரெண்டாவது படிக்கிறார்.
ரெண்டாவது. மூத்தவர் என்ன செய்கிறார்?
மகள் படிக்கிறா 10ஆம் வேற வருஷம் 8 படிக்கிறார்.
10ஆம் ஆண்டு படிக்கிறார். இவர் மற்றாள்?
மற்றது 2ஆம் ஆண்டு.
ஓ, இப்போ உங்கள்ட்ட சைக்கிள் இல்லையோ? சைக்கிள். மகள் என்னென்னு படிக்க போறா?
மகள் இவர் ஓலத்துட்டு வயல ஸ்கூல்ல படிக்கிறாரு. இவர் போறது அந்த ஒரு பிரிட்ஜிலங்கான்னு சொல்லி ஒரு நிறுவனம் உண்டு. அந்த வாகனத்துல தான் நாங்க கதைச்சிருக்கோம். அந்த தூரத்துல போற பிள்ளைகளுக்காக கொஞ்ச நாள் அப்ப தண்ணி இதா இருக்குதானே, அந்த பையன் அங்க நின்று தான் அந்த ஒரு வாகனத்துல போறவர். எங்களோட மகளும் சின்ன தம்பியும் பஸ்ல போறவங்க. இங்க பெரிய கர்சல் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
பஸ்ல போறவர்.
சரி சைக்கிள்ல போகலாம்.
சரி, அப்ப இவர் என்ன சைக்கிள்ல போகலாம். என்ன சந்தோஷமா தம்பிக்கு? என்ன ஓடுவீங்களா?
போடுவேன்.
பேர் என்ன தம்பிக்கு?
நிதூர்சன்.
நிதூர்சன். சரி. இப்போ பாருங்க, வேண்ட வீடு தான் இந்த வெள்ளத்துக்குள்ளே இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக கோயிலில் இருந்தீங்க, நான் சர்ச்சில் போய் இருந்துட்டு இப்போ வந்து திருப்பியும் இந்த தண்ணிக்குள்ளே தான் நடந்து போய் உள்ளுக்கு இருக்கணும். இப்போ என்ன தொழில் உங்களுடைய கணவர்?
அவர்
பெயிண்டிங் வேலை செய்கிறார். சரி, ஓகே. அங்கே கொடுப்போமா தம்பிக்கு?
இந்த சைக்கிளை என் மகன் ராணாண்டு தான் அவருக்கு பேர். ராணா ஸ்ரீலிங்கநாதன் பேர்ல இந்த சைக்கிள் கொடுக்குறோம். அதை எடுத்து அந்த சின்ன பிள்ளை கையில கொடுங்க.
நீங்க கொடுங்க. நீங்க
நீங்க என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க.
கொடுங்க. ரெண்டு பேரும் தம்பி வாங்கினே, ஓடி போய் அச்சா புள்ள வாங்க. ரைட், ரெண்டு பேர்ட்ட கையாலையும்
இந்த மகன் பேராலே
ரணா ஸ்ரீலிங்கநாதன்.
ரணா ஸ்ரீலிங்கநாதன். ஓகே,
சரி, ஓடி போட்டு வா.
Thank you Rana.
எல்லாத்தையும் சொல்லு.
Thank you Rana அண்ணா.
சரி, ஓடிட்டு வா, ஓடிட்டு ஓடிட்டு வா.
கவனம் கவனமா, இந்த நாய்க்குட்டிகள்
ஓடி போயிட்டு வா. அச்சா புள்ள ஓடுவான் ஓடுவான்.
பிழைச்சிடுவான்.
அப்படியே திரும்பி வா. திரும்பி வர. அதுக்கு கணக்கா இருக்கேன் சைக்கிள். ரைட், புற நான் ஓடுவோம்.
எல்லாருக்கும் சரியா அந்த சைக்கிள் நல்ல இதா அமைஞ்சிருக்குதா?
சரி
கொஞ்சம் நல்ல வடிவத்தை செய்து தந்திருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளை அங்கிள்கிட்ட மகன் ரணா அண்ணா அவர்தான் இந்த சைக்கிளை வழங்கியிருக்கிறார். இந்த தம்பிக்கான போக்குவரத்துக்கு, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு. என்ன சொல்ல போறீங்க அக்கா இந்த நேரத்தில்? உங்களை வீடு தேடி வெள்ளத்தை பார்க்க யாராச்சும் வந்தவையோ?
நாங்க முதல் வெள்ளத்துல இருக்கிற பேரு அவர் அந்த இந்த அண்ணா வந்திருந்தவர். சாதாரணமா அவரு இப்படி எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்வார் என்று எதிர்பார்க்க இல்லை. அவரு இவர் அண்ணா வந்து ஜிஎஸ்ஆர் இருந்தவர் தானே எங்களை கிராமத்துக்கு முதல். அப்ப எங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்காரு.
பாருங்க பாருங்க, இங்க ஏதோ நடக்குது. என்ன இங்க ஏதோ பயிற்சி கொடுக்குறேன்.
என்றால் பாதுகாப்பு தான் முக்கியம்.
சரியோ? அப்பா அப்பா அப்பாவுக்கு அவைக்கு ஒரு தரம் கொடுக்கக்கூடாது. உனக்கு அக்கா அண்ணாக்கு தான்,
உனக்கு தான் தந்தது. பாதுகாப்பு தான் முக்கியம். பூட்டு துறப்பு பூட்டி காட்டுறாரு. சரி அக்கா சொல்லுங்க.
அப்ப எங்களோட தம்பி அந்த ரீகண்ட மூலமா தான் இந்த அண்ணா கதைச்சிருந்தார். தம்பி நான் எனக்கு. அப்ப வந்து கேட்ட வந்து அவங்க மகன் ஓலத்துருவாயில படிக்கிறான் தானே, இப்ப இப்படி ஒரு உதவி திட்டம் ஒன்று வந்திருக்குது அப்படின்னா அப்ப நான் சந்தோஷப்பட்டேன். அவன் நடந்து தான் போய்கொண்டிருந்தார் இவர் நாளும். அப்ப இப்ப கிட்டடிக்க தான் அந்த நாங்க தண்ணி வந்ததுனால தான் அந்த பிரிட்ஜிலங்காவில் அந்த படிகள்கிட்ட கதைச்சியோ ஒரு வாகனம் ஒன்று இருந்துச்சு. இப்போ இங்க உள்ள பிள்ளைகள் போய் வந்ததுகள். அப்ப இப்ப சைக்கிள் கிடைச்சதுக்கு மிச்சம் சந்தோஷம் எனக்கு.
சந்தோஷம்
பிள்ளை சுலபமா போயிட்டு வருவார் தானே.
சரி, அதான் இப்போ நாங்கள் இன்றைய தினம் 6 சைக்கிள் அதுவும் அலைஞ்சு அலைஞ்சு கொடுத்துருக்குறோம். எல்லாரும் அலைஞ்சு அலைஞ்சு தான் வாங்குவினோம். நாங்கள் அலைஞ்சு அலைஞ்சு இப்போ ஒவ்வொரு ஊரா அங்கே சொன்னார் காருக்கு இருந்து அவர் என்ன ஊரில் இருக்கின்ற 5 கிலோமீட்டர் கூட்டின்னு வர ஒவ்வொரு ஊராக கொண்டு போய் கொடுத்தாங்க. ஏனென்றால் எங்களுடைய அந்த உதவி சரியான இடத்துக்கு சரியான ஆட்களுக்கு போய் சேரணும் என்று. அதே மாதிரி உதவியும் இந்த தம்பிக்கு சரியான இடத்த கிடைச்சிருக்கேன். நான் நன்றி. என்ன சரி, ஓகே அக்கா, சந்தோஷம். சரியா தம்பி, இந்த சைக்கிள் எப்படி நனையாம உள்ளு கொண்டு போய் தூக்கி? சரி சரியா, சந்தோஷம்.
2 சைக்கிள் கொடுத்ததுக்கு எங்களோட கிராமத்தால் உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய எங்களோட கிராமத்துக்கு நீங்கள் செய்யணும்னு நாங்கள் நிறைய ஆசைப்படுறோம். அதால் எங்களுக்கு வந்து இந்த சைக்கிளை வந்து வழங்க தந்த உரிமையாக இருந்த எங்களோட ஜிஎஸ் அவர்களோட தம்பி அவர்களுக்கு, அண்ணாவோட பேர் எனக்கு தெரியாது, பிரசாத் அவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இந்த அங்கிள் அவருக்கும் ஸ்ரீ அங்கிளுக்கும் நன்றி, அக்கா சுபாஷ் அண்ணன் எல்லாருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி.
இந்த உதவியை நாங்கள் கடைசியில் நாங்கள் மறக்க மாட்டோம்.
சரி, நீங்க மறக்காட்டியும் ஆளை படிப்பிச்சா சரி, நல்லா படிக்க சொல்லி பாக்குற நேரத்துல படி படின்னு சொன்னா சரி.
இவர் என்னுடைய தங்கச்சி மகன்.
ரைட், அப்ப நீங்கள் கண்காணிப்புல இருந்தாலும் படிக்க சொன்னா சரி. சரி அங்கிள், நீங்கள் இன்றைய தினம் எங்களோட பயணிச்சு ஆனா இத்தனை மனிதாலம் ஒரு ஊர், இது ஒரு ஊர், இதுக்கு முதல் 2 ஊருக்கு போயிருக்கோம். என்ன மாதிரி உணர்றீங்க?
கொஞ்சம் கஷ்டமான நிலைமை தான். நானே கஷ்டப்படுறாண்டா என்ன விட உங்களுக்கு தான் கஷ்டம். மற்ற ஜிஎஸ் இந்த தம்பியார் உங்களுக்கு விட சரியாதான் கஷ்டம். மற்றது சாரு என்ன என்ன இவருக்கு சீனுபாய் இவ்வளோ பேரும் நாங்கள் ஒத்துழைச்சு இவ்வளோ நேரம் அலைஞ்சு ஒவ்வொரு கிலோமீட்டர், நான் 50 கிலோமீட்டர் ஒவ்வொரு ஊருக்கும் போய் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடு வீடாக சந்திச்சு இவ்வளவு செய்ததுக்கு நான் மிகவும் உங்களுக்கு அடிமைப்பட்டிருக்கிறேன்.
நான் நன்றி நன்றி என்று இல்லை.
பாக்குற வீடியோ இதுதான்.
இப்போ என்னென்றால் சில பேர் சாதாரணமாக வீடியோ பார்த்துட்டு அட இவன் ஒரு அரை வீடியோ போடுறான், யாருக்கும் உடைய சைக்கிள் கொடுக்குறான் அப்படி என்ற மாத்திரம்தான் அதில் தெரியும்.
சுபாஷ் தம்பியோட கஷ்டம் விளங்குது, அதான் ஒரு வீடியோ.
அதில் உள்ள அந்த கஷ்டத்தை தெரியாது.
அதுக்கு பின்னுக்கு நடக்கிறத
கஷ்டங்களை தெரியாது.
இதுக்கு எத்தனை நாள் இந்த சைக்கிள் வாங்கி 5 நாளுக்கிட்ட பில் கொடுத்து அது எங்கே வந்து எப்படி வந்து போதென்றால் இந்த சைக்கிள் கொடுக்குறது சும்மா ஒரு இது இல்லை, மெனக்கெட்டு செய்யுது.
இப்ப இது புதுக்குடி இருப்பா இல்லை மாங்குளம் என்றால் இப்போ ஈஸியாக செய்து போடலாம். இது மன்னார், மன்னார்ல இதுவும் ஆக பின்தங்கிய ஒரு கிராமங்கள்.
கொஞ்சம் சீஸாக இருக்கிறது.
சின்ன கரிசல்
ஒவ்வொரு கிராமம் ஐயோ என்ன
சின்ன கரிசல்
சின்ன கரிசல், சின்ன கரிசல்.
சின்ன சின்ன கல்
இது சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்,
வேலை செய்கிறது
சுபாஷ் தம்பியின் ஒவ்வொரு வேலை திட்டமும் இப்படித்தான்
சரியான.
இப்படித்தான் தேடி தேடி
உண்மையில சுபாஷின்
தேடி தேடி போய் தான் கொடுக்குறது.
தேடி தேடி
இது நாங்கள் சும்மா அங்கே வீடியோன்னு பார்க்குறோம்.
அந்த பக்கத்துல உழுது போட்டிருக்கிறேன் இல்லை
இந்த வீடியோ எடுத்து இப்படி போடுறதுன்னு சொன்னால் அதை விட கஷ்டம் ஒன்றும் கிடையாது.
ஆண்டி நேர பாத்தீங்க.
ஓ, இன்றைக்கு
ஓ அதான்
சரியா.
5 நாள் நாங்கள் இன்றைக்கு இந்த ப்ராஜெக்ட் வாங்கி இன்றைக்கு தான் இப்போ என்ன 4:45க்கு தான் முடிஞ்சிருக்கு.
இன்றைக்கு தான் முடிஞ்சிருக்கு, இப்பதான் முடிஞ்சிருக்கு, இன்னும் போய் முடியல.
நன்றி. சைக்கிள் தந்ததுக்கு ராணா நன்றி.
சரி, சந்தோஷம்.
எங்க சாருவா
நன்றி என்று சொல்ல இன்றைக்கு அங்களுக்கும் ஆன்டிக்கு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து வேறு இடத்துல இருந்து இந்த உதவியெல்லாம் செய்யலாம். அதாவது வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு எவ்வளோ சொன்னால் அவங்களுக்கு கொடுத்துருக்க, அப்புறம் வந்து அவங்களோட பிள்ளை, அதே நம்ம வந்து
ஓ பிள்ளைகள்,
அண்டின தம்பி தம்பி
ஆண்டிൻ്റെ தம்பியாக்கள், அப்படி அவங்களோட ஃபேமிலி வட்டாரத்துக்கு இப்படி கொடுத்துருக்கணும்.
தம்பி
மற்றது வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் இவங்களோட வந்து ரெவலிங் செய்த கூட எங்களுக்கு ரொம்ப என்ன ஒரு புது அனுபவமும் சந்தோஷமாகவும் இருக்குது.
ரொம்ப
ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சந்திச்சு சந்திச்சு அவங்க சந்தோஷம், அதாவது வந்து சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு ஆண்டிக்கு வந்து காலையிலேருந்து எப்படி விளக்கிட்டோமோ அதே உற்சாகத்தோட இப்ப இறுதி வரையும் இருக்கணும்னு சொன்னா ஒரு சந்தோஷம்.
இல்லை கஷ்டம்தான் வழிகாட்டாம இருக்குது.
இல்லை அப்படி இல்லை, உண்மையிலே இல்லை இல்லை, சிரிச்ச முகத்தோட உற்சாகத்தோட செய்யற அந்த சேவையை எல்லாருமே பாக்குறீங்க நேரவா. ஸோ எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்றிகள் ரெண்டு பேருக்குமே. என்ன
கட்டாயம் இன்றைய தினம் 6 சைக்கிள், அதுவும் கனடாவில இருந்து வந்து அங்கேருந்து யாழ்ப்பாணத்துல வந்து இந்த ssv vlogs தம்பி சுபாஷ், தங்கச்சி ஜோலி விளாக்ஸ்ல இருந்து தங்கச்சி சாரு, சீனுபாய் எல்லாற்ற முயற்சியாலே நான் கேட்டுக்கொண்ட அவங்க நினைஞ்சு செய்யறேன்னா ஒரு இடத்துல கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம். இவ்வளவு தூரம் வந்து நேரடியாக வந்து வீடுகளை பார்த்து கொடுத்தது எனக்கு பெரிய சந்தோஷம். அதை விட மலரன்றி ஸ்ரீ எங்களோட குடும்பத்துக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனெண்டா இந்த ரீதியில் எங்களோட ஊருக்கு ஏண்டா யாழ்ப்பாணம் வந்து இவ்வளவு தூரம் செய்ததுக்கு பெரிய ஒரு நன்றி. அவங்களோட குடும்பம், அவற்ற மகன், அண்டின்ற தம்பியாக்கள் எல்லாருக்கும் நன்றி. உண்மையா நான் நன்றி சொல்லணும்னா சுபாஷ் தம்பிக்கும் சீனு தம்பிக்கும் கட்டாயம் நான் எப்பயும் நன்றி கடன்பட்டு இருப்பேன். ஏன்னா நிறைய உதவி திட்டங்கள் நான் கேட்டது கொண்டாங்க, அவங்க செய்யறது வீடியோ எடுக்கணும்னு சொன்னா எடுத்து ஒரு இடத்துல எடுத்து செய்து கொடுத்துட்டு போயிடலாம். என்னோட அலைஞ்சு திரிஞ்சு செய்தாராங்க. அதனால கட்டாயம் உங்களோட உதவி கட்டாயம் மென்மேலும் எனக்கு கட்டாயம் தேவை. நான் காட்டுற இடங்களும் உண்மையான கஷ்டப்பட்ட இடங்களா தான் காட்டுவேன். அதனால உங்களுக்கு நன்றி. அதை தான் என்னால் சொல்லிடும். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ சினிமா ஓகே தானே?
Okay okay okay.
Aunty okay.
இன்னும் மேலும் மேலும் உதவி செய்யறதுக்கு நாங்கள் ஆக்களை
திருப்தியா உங்களுக்கு? திருப்தியா கொடுத்த இடங்கள்?
Very happy, very happy.
அப்படி
ரைட்.
அவங்களோட கதைச்சு உங்களுக்கு
நான் இன்னும் அடுத்த வருஷம் வந்து இதே மாதிரி ஏதோ ஒரு திட்டத்தோட வருவேன்.
அடுத்த வருஷம் திட்டத்தோட வருவாராம். சரி,
வந்து தம்பி இருக்கும் வரைக்கும்.
எங்க நானுங்க இங்கதான் இருக்கோம். இல்ல இல்ல வெளியில எல்லாம் இல்ல, இல்ல இல்ல நாங்கள் எங்க போகணும்.
சொல்லாம ஓடிடாதீங்கடா.
சரி, உண்மையாகவே சிறியங்கள் அண்டி அடுத்தது அவங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ அவர் அங்கேருந்து வர முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி வந்தோடனே சுபாஷ் கொஞ்சம் சைக்கிள் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தார். அதில் இருந்தோன்னு வந்தோடனே எனக்கு கால் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போகணும்னு. இப்போ இன்றைக்கு தான் அவருடைய அந்த வேலை முடிஞ்சிருக்குது. எங்களோட சேர்ந்து பயணித்து அதை கொடுத்தது அவைக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும். இப்போ அதான் முதல் சொன்ன மாதிரி வீடியோவாக பார்க்க அது ஒரு நார்மல் விடயமாக இருக்கும். அவங்க வந்து யார் சைக்கிள் கொடுக்குறாங்களா வந்து அதை நாங்கள் லைஃப்பில் பார்க்க காலையில் இருந்து இப்போ 4:30 மட்டும் முடிஞ்சிருக்குது. அப்போ அதில் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குன்னு அவர் அங்கே புரிஞ்சு கொள்வார். நீ அங்கே போயின்னு சொல்லுவார் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், அடே சைக்கிள் சும்மா கொண்டே கொடுக்கிறாரா அப்படி என்று. மற்றது இதுக்கு நிதி உதவி வழங்கின மற்ற அங்கள்கிட்ட ஃபேமிலி எல்லாருக்கும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக SSV vlog சார்பாக மனமார்ந்த நன்றிகள். அடுத்த சீனுபாய், மற்றது எங்களோட அண்ணா எல்லாருக்கும். என்றால் அவங்க தங்களுடைய வேலையை அந்த டைமை நிப்பாட்டித்தான் வந்து எங்களுக்காக பாடுபட்டு எங்களுக்காக வேலை செய்யணும்.
அது இன்றைக்கு ஒரு சண்டே ஆண்டபடியால் இருந்தது.
ஓ சரியா அமைஞ்சு சரி, நன்றி. ஓகே, இந்த செய்கிறாரோ
அடுத்தபடி எலெக்ஷன் கேட்டா போட்ட போடுங்க. எலெக்ஷன் கேட்டா இந்த தொகுதிகள் முழுக்க எல்லாருக்கும் போட்ட போடுங்க.
சரி சரி, ஓகே. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், கருத்திடுங்கள். இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். அதுவும் என்ன சார் ஒரு வீடியோவாக சந்திப்போம். சார் சரியாக கலைச்சி போனால் எப்படா முடிப்பான்னு பார்த்து நிற்கிறோம்.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொருவரும் பயாவலான் மத்திய பயாவலான் மக்கள் இதை பார்க்குறவங்க நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தம்பிக்கு ஒரு கொஞ்சம் ஆதரவை கொடுங்க.
ஓகே, நன்றி. பாய் பாய் தம்பி, பாய் காட்டி விடுங்க. ரைட், நன்றி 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 அண்ணா.